Hi friends, Ayyanar Thunai serial next ப்ரோமோவில் நம்ம சோழர் நிலா வராமல் வீட்டுக்கு திரும்ப போனோம்னா கண்டிப்பாக தேவையில்லாமல் கேள்விகள் வரும். அந்த கேள்விகளுக்கு நம்ம பதில் சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லாமல் ஊர்வாயை அடக்க முடியாது. நம்ம போனால் நிலாவோட தான் போகணும். அந்த சுச்சுவேஷனை நம்ம தான் இங்கேருந்து க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டு அங்கேயே அவங்க ஏரியாவிலேயே சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்காரு. இதை சூர்யா நோட் பண்ணுறாங்க. நிலாவே மனசு மாதிரி அவங்க அப்பா கூட இருக்கிறேன்னு சொன்னதுக்கப்புறம் எதுக்காக இங்கே இப்படி சுற்றிட்டு இருக்கணும் இவன் அப்படின்னு சொல்லி ஆள் வச்சு போட்டு தள்ளிடலாமான்னு யோசிக்கிறது, போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமான்னு யோசிக்கிறது, இந்த மாதிரி தேவையில்லாத வேலைகள் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நடேசன் வந்து நம்ம சேரன் கிட்ட கேட்குறாங்க, என்னாச்சு சோழன் இன்னும் வரலையா அப்படின்னு. போனவங்க இன்னும் வரலப்பா, ஃபோன் பண்ணேன், அங்கே இங்கேயே ரூம் எடுத்து தங்கியிருக்கோம், அவங்க அப்பா இன்னும் டிஸ்சார்ஜ் ஆகலை, ஹாஸ்பிட்டலில் பார்க்க விட மாட்றாங்களாம், வீட்டுக்கு வரும்போது பார்த்துட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்கன்ற மாதிரி. ஸோ சோழன் அப்படி தான் பொய் சொல்லி வச்சுருக்காரு. அப்புறம் நடேசனுக்கு இதில் எதுலேயுமே நம்பிக்கை இல்லை, கண்டிப்பாக இவங்க பொய் சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியோ இல்லை இவங்களுக்கு தெரியாமல் சோழன் பொய் சொல்லியிருக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு அவர் பாட்டுக்கு கிளம்பி சென்னை திருவண்ணாமலை போயிடுறாரு. அங்கே போனதுக்கப்புறம் அவங்க அப்பாவோட பேர், அந்த பொண்ணை பற்றியெல்லாம் விசாரித்து அவங்களோட அட்ரஸ் கண்டுபிடிச்சி போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் நிலா எதார்ச்சியாக வெளியே வரும்போது அவங்கள பார்த்துட்டு ஒரு நிமிஷம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. யாருக்கும் தெரியாமல் வந்து, நீங்கள் எதுக்குப்பா இங்கே வந்தீங்க, நீங்கள் இன்னார்னு தெரிஞ்சதுன்னா உங்களை போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து அரெஸ்ட் பண்ணிவிடுவாங்க, இங்கேருந்து போயிடுங்க அப்படின்லாம் சொல்லி சொல்கிறாங்க. தயவு செஞ்சு என் மகனை கைவிட்டுறாதம்மா, என்ன ஏதுன்னு தெரியல, ஆனால் ஏதோ தப்பாக இருக்குன்னு மட்டும் எனக்கு தோணுது, எங்கள் குடும்பம் குத்து விளக்கே நீ தான், வந்துருமா வீட்டுக்கு அப்படின்னு கெஞ்சுறாரு. நிலா என்ன சொல்ல போகிறாங்க, இல்லை வந்துருவாங்களான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.